Welcome to My Talk நண்பர்களே. இப்போ ரிசர்வ் bank ஆஃப் இந்தியா பார்த்தீங்கன்னா த்ரீ டைப் ஆஃப் அக்கௌண்ட்ஸ் வந்து பிளாக் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன விஷயம் அப்படின்னா, ஆன்லைன் மோசடிகளை தடுக்கும் வகையில் செயல்பாட்டில் இல்லாத, ஓகேங்களா, நீங்க அக்கௌண்ட் யூஸ் பண்ண லாங் டைம் யூஸ் பண்ணலன்னா உங்க அக்கௌண்ட் பிளாக் பண்ணிடுவாங்க. த்ரீ டைப்ல பிளாக் பண்றாங்க. என்னன்னா, உங்க அக்கௌண்ட் வந்து லாங் டேர்மா இருந்துச்சுன்னா லாங் டைம் யூஸ் ரெண்டுல இருந்து ஒரு மூணு வருஷம் யூஸ் பண்ண அப்படின்னா அக்கௌண்ட் பிளாக் பண்ணிடுவாங்க. செகண்டு, ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் இருக்கு இல்லையா, அதுவும் நீங்க மெயின்டைன் பண்ணலனாலும் பிளாக் பண்ணிடுவாங்க. இப்போ பிளாக் பண்ணிட்டாங்கன்னா ஒன்றும் பயப்பட தேவையில்ல, மறுபடியும் போய் வெரிஃபிகேஷன் பண்றது மூலியமா ஐடென்டிட்டி செக் பண்ணி அந்த அன்பிளாக் பண்ணிக்கலாம். ஸோ அதுவும் ஒரு ரிசர்வ் bank ஆஃப் இந்தியா சொல்லியிருக்காங்க. ஸோ பயப்பட தேவையில்ல. ஸோ இது ஏன் அப்படி பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போ ஆன்லைன் மோசடிகள் ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு. இப்போ என் ஃப்ரெண்டுக்கு கூட ரீசெண்ட் டைம்ல டுவெண்ட்டி தௌசண்ட் லாஸ் பண்ணிட்டான் இந்த scams மூலியமா. ஸோ ஸ்கேமர்ஸோட மெயின் டார்கெட்டு இந்த மாதிரி லாங் டைம் யூஸ் பண்ணாத யூசர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் மெயின் டார்கெட்டே. அவங்கள வச்சு தான் இந்த scams நடந்துட்டு இருக்கு. அதை அவாய்ட் பண்றதுக்காக ரிசர்வ் bank ஆஃப் இந்தியாவே முன் வந்து இந்த திட்டத்தை இந்த அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ மக்கள் யாரும் பயப்பட வேணாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோட main motivation. So thank you, நன்றி.